அவன் பால்ல குளிக்கிறான், பன்னீர்ல குளிக்கிறான், நான் பணத்திலேயே குளிக்கிறேன்டா. பணம் பாதாள வரைக்கும் பாயின்னு சொல்லுவாங்க. ஆனா உன் இடுப்புல ரெண்டு கட்டு நோட்டு பாஞ்சிருக்கு, எடா வழிய.
இவ்வளவு நேரம் பணத்துக்குள்ள இருந்தீங்க, என் இடுப்புல பணம் இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
டேய், நான் எங்க அம்மா கர்ப்பத்தில் இருக்கும் போதே இந்தியாவுல எத்தனை எத்தனை முடிச்ச வைக்கிறக்கான்னு எண்ணிட்டு தான்டா பிறந்தேன். எட்ரா, இப்போ உங்க எல்லாருக்கும் சொல்றேன், இனிமே இந்த வீட்டுல பணம் என்றவனுக்கு இடுப்புல வேட்டி இருக்கக்கூடாது, உடம்புல சட்டை இருக்கக்கூடாது, ஒத்த கோமணத்தோட என்னன்னு எண்ணி முடிஞ்ச உடனே உதறி காட்டிட்டு கூலி வாங்கிட்டு போங்கடா நாய்களா. டேய், எவன்டா என் வேட்டி ஊரு வருவேன்? வாழவாடி ரூட்ல ஓடுற 9ஆம் நம்பர், 10ஆம் நம்பர், 11ஆம் நம்பர் பஸ் எல்லாம் உங்களுக்கு தானே?
ஆமாங்க.
ஒரு நாளைக்கு அந்த பஸ் எல்லாம் ஓடுனா என்ன கலெக்ஷன் பண்ணும்?
40,000.
இந்தா, இதுல 1,00,000 ரூபாய் இருக்கு. நாளைக்கு அந்த ரூட்ல உன் பஸ் எதுவுமே ஓடக்கூடாது. பஸ் மட்டும் இல்ல, காலி டயர் கூட ஓடக்கூடாது.
என்ன ஆச்சு? பஸ்ஸே காணோம்.
குழந்தைங்களா, எல்லாரும் பஸ்ஸுக்காக வெயிட் பண்றீங்களா? ஐயோ, இன்னைக்கு இந்த ரூட்ல பஸ் வரவே வராது. எவனோ என்னமோ பண்ணிவிட்டான். அதனால ஐயாவோட கார் லைனா நிக்குது பாரு. யார் யார் எந்த ஊருக்கு போகணுமோ கொண்டு போய் விடுவாங்க, போய் ஏறிங்க போங்க. வாழவாடி போற பேபிஸ் மட்டும் இதுல இருங்க. வாங்க வாங்க, பாத்து போய் ஏறிக்க. போ போ.
ஏங்க என்னை விட்டுட்டு போறீங்களா?
This only babies.
என் பேரும் பேபி தானுங்க.
உன் பேரு பேபியா? உன் பர்சனாலிட்டிக்கு பேபின்னு வச்ச கூடாது. நக்மான்னு வச்சுக்க, சில்பா சிட்டின்னு வச்சுக்க, மனிஷா கோயிலான்னு வச்சுக்க. சச்சா, ரோடு போடுற இன்ஜின் மாதிரி மூஞ்சி வச்சுட்டு பேபியா? இந்த பாரு, கடைசி கார்ல டிரைவர் இருப்பா, அவன் தான் உன் பாய் ஃப்ரெண்டு. கூட்டிட்டு போய் டூயிட் பாடு. ஏய், இது என்னடா பாய் படுக்கையில? இது என்ன குப்பை லாரியாடா?
இல்ல சீர் கூட வருங்க.
ஏன் மோர் கொண்டு போய பண்ணாட பசங்க. டேய், இது என்னடா ஆட்டு காருக்குள்ள இருக்கு? விடுடா.
மாட்டேங்க, இது சாமிக்கு நேர்ந்த கடைங்க.
வெளியில வா, இந்த ஊருக்கே ஒன்ன நேர்ந்து விட்டுறேன். வா மவனே, போடா, போய் தொலைங்கடா.
ஏய், எவன்டா கடையில? யாரா உள்ள? ஸ்ட்ராங்கானு போடுறா, லைட்டானு போடுறா.
இதுல யாருக்குடா ஸ்ட்ராங்கு, யாருக்குடா லைட்டு?
எனக்கு ஸ்ட்ராங்கா போடுறா, இவனுக்கு லைட்டா போடுறா.
இந்தாடா ஸ்ட்ராங்கு, இந்தாடா லைட்டு. எந்த மேல என்னடா கேட்ட?
டீ கேட்டுங்க.
எப்படிடா கேட்ட?
ஸ்ட்ராங்கா ஒண்ணு குடுறா, லைட்டா குடுறாங்க.
வாடா, நீ எவ்வளவுடா?
1.25 ரூபா.
நீ குடுக்கிற 1.25 ரூபாய்க்கு என்ன எத்தனை தடவை டா போட்டு கூப்பிடுவ?
அப்படியே கூட்டு பழக்கமாயி போச்சுங்க.
என்னடா பழக்கம்? எங்க கலெக்டர் ஆபீஸ் போயிட்டே கலெக்டர் கூப்பிடு, இன்ஸ்பெக்டர் போயிட்டே இன்ஸ்பெக்டர் கூப்பிடு, மந்திரி போயிட்டே மந்திரி கூப்பிடுவியாடா? நாயே, இது டீ கடைன்னு பரவாயில்ல, கசாப்பு கடையில போய் எனக்கு தலைய போடுறா, அவனுக்கு ரெண்டு காலை போடுறான்னா என்னடா அவங்க முண்ட மாத்தாண்டா போவீங்க நாயங்களா? இனிமே நாட்டுல எது கேட்டாலும் மரியாதையா கேட்டு போடுங்கடா. என்ன வாழைப்பழம் வேணும்னா எப்படி கேட்ப?
வாழைப்பழம் கொடுக்க சாருங்க, கத்திரிக்காய் கொடுக்க சாருங்க, இட்லி கொடுக்க சாருங்க.
கத்திரிக்காய் வேணும்னா, இட்லி வேணும்னா, பொண்டாட்டிய கூட என்னங்கன்னு தான் கூப்பிடணும். போங்கடா போங்கடா.
நாய்ங்களா?
என்ன மகளாடா இது?
விடுப்பா, அவனை பாத்துறேன்.
அட விடுப்பா. சரி வா நீ.
இங்க யாருக்காச்சும் வேணுமா? அம்மையார் ஏன் இப்படி இருக்காங்க? கிருஷ்ணசாமி, பஸ் வந்து நிக்குது, மொத்த கூட்டம் இங்கதான் வரப்போகுது.
ம்
டீ போட்டு ரெடி ஆயிக்க.
ம்
ஏய், பஸ்ஸுக்குள்ள பாத்தியா?
ஒன்னும் தெரியலையே.
அப்புறம் என்னாச்சு
சொல்றேன்.
அந்த ஜட போட்ட பொண்ணுக்கு பின்னால ஒருத்தன் பம்பரான் பாரு,
ஆமா
ஏய் வாடி போய் டீ சாப்பிடலாம்.
ஐயோ எனக்கு வேண்டாம், நீ போய் சாப்பிடு.
சரி இந்த நான் போய் சாப்பிட்டு வரேன்.
அவன் யாருன்னு தெரியுதா?
தெரியலையே.
ஆனா என்னப்பா, 250 ரூபாய்க்கு நம்ம கடையில கடை வச்சுட்டு ஓடினானே அந்த கேடி இவன்.
அவனா இது?
கடன் வாங்கும் போது முடி இருந்தது, திருப்பி கேட்டு வாங்கணும்னு மொட்டை அடிச்சுட்டு வந்திருக்கான். 250 ரூபாய் கடனுக்கே இவன் மொட்டை போட்டிருக்கானே, இதுவே 2500 ரூபாய் கடனா இருந்தா திருப்பதிக்கே மொட்டை போட்டு திருப்பதிக்கு நாமத்தையும் போட்டிருப்பான்.
ம்
ஒரு டீ கொடுங்க.
என்னங்க டீ மட்டும் தானா? வடை போண்டாலாம் வேண்டாமா?
ஒண்ணும் வேண்டாம்.
ஒரு டீ குடிக்குவா இவ்வளவு பெரிய பஸ்ல இருந்து இறங்கி வந்தீங்க? பாவ காசுல போட்டிருக்கு. அங்க பாரு. என்ன செய்யலாம்?
வாயை பொத்தி தூக்கிட்டு போய் கண்ணெல்லாம் கட்டிட்டு தென்னந்தோப்புல மொத்த துணி உருவி
உருவிட்டு அதே உடம்போட தென்னை மரத்துல ஏற சொல்லலாம்.
ஏற சொல்லி
அங்கிருந்து ரெண்டு தேங்காய் புடிங்கி போட சொல்லலாம்.
ம்
அப்பதான்ப்பா இவனுக்கெல்லாம் புத்தி வரும்.
சிந்தாமணி, நீ அந்த டீ கடைக்காரங்கிட்ட ஏதாவது கலாட்டா பண்ணியா? இல்லையே. ஏன் இந்த வாய் பொத்தி தூக்கிட்டு போய் தென்னை மரத்துல கட்டி வச்சு மொத்த துணி உருவி இன்னும் என்னென்னவோ பண்ண போறாங்களாப்பா.
அந்த மொட்டை பையில போய் புடிச்சிட்டு வந்துட்டுமா?
இப்போ வேண்டாம், அவங்க கூட பொண்டாட்டி குழந்தைங்கள வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு தனியா வரும்போது பிடிச்சிக்கலாம்.
என்ன என்ன கடை வச்சிருக்க? டீ கடை.
இது என்ன பழம்?
பலாப்பழம்.
கிண்டல் பண்ணியா?
நீ என்ன கிண்டல் பண்றியா?
அட வாழைப்பழம்யா.
தெரியுதுடா, அப்புறம் என்ன கேக்குற?
இந்த பழத்தை என்னால திங்க முடியல.
எங்க வாயை காட்டு. இந்த வாயை வச்சுட்டு நீ எல்லாம் வாழைப்பழம் சாப்பிட ஆசைப்படலாமா?
அப்ப நாங்க வாழைப்பழம் திங்கிறது எப்படி?
பழனிக்கு போ, பழம் சாப்பிடணும் ஆசையா இருந்தா அங்க பழத்தை பஞ்சாமிரதமா கரைச்சு வச்சிருப்பாங்க. இந்த வாய்க்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பஞ்சாமிரதம். வாங்கி ஒரு கையில ஊத்தி ஒரு நக்கு நக்கிட்டு போடா.
அப்ப என்ன பண்றது?
கொண்டாங்க, இந்தாடா நீ தின்னா. டேய் இங்க வாடா, உனக்கு நான் சின்சியரா அட்வைஸ் பண்றேன். இந்த கடை இங்க இருக்கிற வரைக்கும் இந்த லைனையே நீ கிராஸ் பண்ண கூடாது. டேய், தேஞ்சு போன 50 பைசா மாதிரி மூஞ்சி வச்சுட்டு கொஸ்டின் பண்ற.